ஜெம் பக்தி ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். நீங்கள் அனைவரும் அந்த முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தினாலே எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் நாம் திருச்செந்தூர் முருகன் சிலையின் ரகசியம் பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். வாருங்கள், திருச்செந்தூர் செல்வோம். திருச்செந்தூரில் அருள்பாலிக்கும் முருகப்பெருமானை வழிபடுவதற்காக தினமும் லட்சக்கணக்கான மக்கள் வருகின்றார்கள். திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என்று வழிபடுகின்றார்கள். ஆறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் முருகன் கோவில் மிகவும் சக்தி வாய்ந்தது. இங்குள்ள முருகனை வழிபட்டு வந்தால் குலதெய்வ அருளும் கைகூடி வரும் என்பார்கள். இங்குள்ள முருகப்பெருமான் சிலைக்கு பின்னால் மிகப்பெரிய கதையே இருக்கின்றது. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். கிபி 1649ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் போர்ச்சுகீசியர்களுக்கும் டச்சுக்காரர்களுக்கும் திருச்செந்தூர் கடற்கரையில் சண்டை நடந்தது. இதில் 1649ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி டச்சுக்காரர்கள் திருச்செந்தூர் கோயிலை கைப்பற்றினார்கள். கூடவே தங்களது பாசறையையும் அங்கே அமைத்து கொண்டார்கள். இந்த சமயத்தில் திருச்செந்தூர் திருமலை நாயக்கரின் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது. இதனை அடுத்து பாசறை அமைத்த டச்சுக்காரர்களை அங்கிருந்து காலி செய்ய சொல்லி திருமலை நாயக்கர் உத்தரவிட்டார். ஆனால் டச்சுக்காரர்கள் தங்களது பாசறையை காலி செய்ய மறுத்தனர். இதன் பின்னர் திருமலை நாயக்கர் சிறு படை ஒன்றை திரட்டி டச்சுக்காரர்களை எதிர்த்து போரிட்டார். இந்த போரில் டச்சுக்காரர்களில் சிலர் இறந்து போனார்கள். அப்படி இறந்து போனவர்களுக்கு டச்சு கவர்னர் திருமலை நாயக்கரிடம் நஷ்டஈடு கேட்டார். இதற்குரிய பதில் வராததால் டச்சுக்காரர்கள் அங்கிருந்த முருகன் சிலை, நடராஜர் சிலை ஆகிய ஐம்பொன் சிலைகளை தங்கச் சிலை என்று கருதி கப்பலில் தங்கள் நாட்டுக்கு கொள்ளையடித்து சென்று விட்டனர். அப்படி கடலில் செல்லும் பொழுதே முருகர் மற்றும் நடராஜர் சிலையை உருக்குவதற்காக முயற்சி செய்தனர். இந்த சமயத்தில் முருகப்பெருமான் அருளால் கடுமையான மழையும் புயலும் வந்து கப்பலே கடலில் மூழ்கிவிடும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது. இது முருகர் சிலையின் வேலைதான் என்பதை புரிந்து கொண்ட டச்சுக்காரர்கள் அந்த சிலையை வைத்திருந்தால் ஆபத்து என பயந்து முருகர் சிலையையும் நடராஜர் சிலையையும் கடலுக்குள் போட்டுவிட்டனர். உடனடியாக புயலும் அலையும் நின்றது. டச்சுக்காரர்கள் இடத்தை காலி செய்துவிட்டு சென்று விட்டனர். இதன் பின்னர் ஒரு நாள் இரவு திருமலை நாயக்கரின் பிரதிநிதிகளில் ஒருவரான வடமலையப்ப பிள்ளை கனவிலே முருகர் தோன்றினார். தான் கடலில் இருப்பதாகவும் தான் கடலில் இருக்கும் இடத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் மிதப்பதாகவும் கருடன் ஒன்று வட்டமிட்டு கொண்டிருப்பதாகவும் கூறினார். இதனையடுத்து வடமலை பிள்ளை உள்ளூர் மக்கள் சிலருடன் படகிலே சென்று கடலில் எலுமிச்சம்பழம் மிதப்பதை கண்டார். கருடன் வட்டமிடுவதையும் கண்டு அந்த இடத்தின் கீழ்தான் முருகர் சிலை இருப்பதாக கணக்கிட்டு தேட ஆரம்பித்தனர். அப்போது முருகன் சிலையையும் நடராஜர் சிலையையும் கையில் சிக்கியது. உடனடியாக இரண்டு சிலைகளையும் கொண்டு வந்து கழுவி சுத்தப்படுத்தி கோவில் கருவறையில் வைத்து குடமுழுக்கு செய்யப்பட்டது. இதனை முருகனின் திருவிளையாடல்களில் ஒன்று என்று பக்தர்கள் குறிப்பிடுகின்றார்கள். முருகாச்சரணம். திருச்செந்தூர் முருகனை கும்பிடுபவருக்கு திருப்புமுனையே அமையும். முருகா போற்றி, முருகா போற்றி. மீண்டும் ஒரு பக்தி நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.